பயனாளர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். எல்லைகளுக்கு உட்படாத அபரிவிதமான சக்திகளை தன்னகத்தை கொண்டு எல்லாம் கொண்டவராகவும் எதிலும் பற்று இல்லாமல் அமைதியாக யோக நிலையில் அமர்ந்து பல திருவிளையாடல்களை புரிந்த சிவபெருமானை பற்றியும் அவரால் இயற்றப்பட்ட பல திருவிளையாடல்களை சிவபுராணத்தின் வழியாக இங்கே காண்போம். புராணம் என்பது நம் முன்னோர்களால் எக்காலத்திலும் வாழும் மானிட பிறவிகளுக்காக அளிக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் ஆகும். புராணம் என்றால் தொன்மை என்று பொருள். பல பெருமைகளை கொண்ட தொன்மையான நம் நாட்டில் வாழ்ந்த முன்னோர்களால் எதிர்காலத்தில் நிலவும் சங்கடங்களையாவும் அறவழியில் சென்று தீர்வு காணும் விதமாக இயற்றப்பட்ட கதைகளின் சங்கமம் ஆகும். விந்தைகளுடன் கூடிய பல நன்மை பயக்கும் கதைகளையும் ஞான மார்க்கத்தின் அவசியத்தையும் பல யுகங்களாக காலம் தவறாமல் அனைவரிடத்திலும் இனிமையாகவும் எளிதில் புரியும் வண்ணம் இறைவனை கொண்டு படைக்கப்பட்ட அறம் பெறும் ஞான பொக்கிசம்தான் இந்த புராணம். பிரளயம் ஒன்று உண்டாகி உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இறந்து போய்விட்டன. உலகின் எப்பகுதியை கண்டாலும் நீரால் சூழப்பட்டு இருந்தது. சகல லோகங்களும் நீரினால் மூழ்கி சமுத்திரமாக காட்சியளித்தன. அந்த பிரளயத்தின் காரணமாக சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மதேவர் மயக்கமுற்று ஆழ்ந்த நித்திரையில் இருந்தார். நீர்ப்பரப்பின் மீது ஆதிசேஷன் மேல் ஸ்ரீமன் நாராயணன் சயனித்திருந்தார். திடீரென கண் விழித்து பார்த்த பிரம்மா பிரளயத்தின் விளைவாக அனைத்து லோகங்களும் நீரினால் அழிந்து போயின என்பதை கண்டார். பிரளயத்தின் விளைவாக யாவற்றையும் மறந்த பிரம்மதேவருக்கு தாம் தான் சிருஷ்டிகர்த்தா என்று ஒன்று மட்டும் நினைவில் இருந்தது. மீண்டும் தன் பணியான சிருஷ்டித்தல் தொழிலை செய்ய தொடங்கினார். தாம் எண்ணிய பணிக்கு உதவும் வகையில் யாரேனும் உள்ளனரா என பார்த்தார். அப்போது ஆனந்த நித்திரையிலிருந்த நாராயணனை கண்டார். தான் எண்ணிய பணியை நிறைவேற்ற தனக்கு உதவியாக இருக்கும் வகையில் இன்னொருவரை கண்ட பிரம்மா அவர் அருகில் சென்றார். நித்திரையில் இருந்த நாராயணனை எழுப்பி, சர்வ உலகங்களும் அழிந்துள்ள இந்த தருவாயில் நித்திரையில் ஆழ்ந்து இருக்கும் நீர் யார் என வினவினார். நித்திரையில் ஆழ்ந்த ஸ்ரீமன் நாராயணன் யாவும் மறந்தவராக காட்சியளித்தார். பின்பு சிறிது காலத்திற்கு பின் யாம் யார் என்றும் தம்முடன் உரையாடுபவர் யார் என்றும் அறிந்த ஸ்ரீமன் நாராயணன் என்ன குழந்தாய் வேண்டும் என வினவினார். இதை கேட்ட பிரம்மதேவர், யாரை குழந்தை என்று அழைக்கிறார் என சினமுடன் கேட்டார். நான் யார் என்று நீர் அறிவீரோ? நானே இந்த சிருஷ்டியை படைத்தவன், நானே உன்னையும் படைத்தவன் என்று கர்வத்தோடு பிரம்மதேவர் ஸ்ரீமன் நாராயணனிடம் சினத்துடன் உரையாடினார். ஸ்ரீமன் நாராயணன் இவரின் பதில் உரையை கேட்டு சினம் கொள்ளாமல் கனிவான குரலில், நீரே எம்மிடமிருந்து தோன்றியவன் என்று பதில் உரையை அளித்தார்.
இதை கேட்ட பிரம்மதேவர் மீண்டும் நானே உன்னை படைத்தவன் என்று கர்வத்தோடு கூறினார். ஸ்ரீமன் நாராயணன் சிரித்த இன்முகத்தோடு, நீரே என் நாபிக்கமலத்திலிருந்து தோன்றிய தாமரை மலரில் உதயமானவர் என்றும் இதுவே உன் பிறப்பின் ரகசியம் என்றும் கூறினார். இதை சற்றும் ஏற்றுக்கொள்ளாத பிரம்மதேவர் எதிர்வாதம் புரிந்தார். இருவருக்கும் இடையில் இருந்த உரையாடல் கடும் வாக்குவாதமாக மாறியது. அவ்வேளையில் அக்னி சொரூப ஜோதி உருவத்தில் அண்டத்தின் பரம்பொருளான சிவபெருமான் லிங்க வடிவில் தோன்றினார். இதை கண்ட இருவரும் தம்மை விட சக்தி கொண்ட இன்னொருவர் இருக்கக்கூடும் என அறிந்தனர். அவ்விருவரும் தங்கள் வாதத்திற்கான மூல காரணத்தை கூறி நீரே இதற்கு தீர்வு வழங்க வேண்டும் என்று கூறி வேண்டினர். அப்போது லிங்க ரூபத்திலிருந்து ஒரு அசரீரி உருவாகியது. அதாவது, இருவரில் யார் எனது அடியை அல்லது முடியை முதலில் காண்கிறீர்களோ அவரே முதலில் தோன்றியவர் என்று அந்த அசரீரி உரைத்தது. இதுவே சரியென முடிவெடுத்த பிரம்மதேவர் அன்னப்பறவை அவதாரம் எடுத்து லிங்கத்தின் முடியை காண தனது பயணத்தை தொடங்கினார். ஸ்ரீமன் நாராயணன் வெண்பன்றியின் அவதாரம் எடுத்து லிங்கத்தின் அடியை காண தனது பயணத்தை தொடங்கினார். ஸ்ரீமன் நாராயணன் மற்றும் பிரம்மதேவர் இருவரும் பல யுகங்களாக தனது பயணத்தை மேற்கொண்ட போதும் இருவராலும் அடியையோ முடியையோ காண இயலவில்லை. ஸ்ரீமன் நாராயணன் இந்த லிங்க வடிவம் முடிவற்றது என்பதை உணர்ந்து தனது பழைய இடத்தை நோக்கி பயணத்தை தொடங்கினார். பிரம்மதேவர் அன்னப்பறவையாக இருந்து வெகு தூரம் பயணம் மேற்கொண்டும் ஜோதிலிங்கத்தின் முடியை காண முடியாமல் ஆரம்பத்த இடத்திற்கே திரும்ப வந்தார். அப்பொழுது அவர்களிடம் இருந்து வந்த ஆணவமானது முழுவதுமாக நீங்கியது. அப்போது இருவரும் தங்களை விட சக்தி வாய்ந்த ஒருவர் லிங்க வடிவில் இருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொண்டனர். பின்பு அவர்கள் இருவரும் லிங்க வடிவத்திலுள்ள ஜோதியை கைகூப்பி வணங்கினார்கள். அவ்விருவரும் இணைந்து ஜோதி லிங்கத்திடம், எங்களுக்குள் யார் மேன்மையானவர் என்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்ட போது எங்கள் இருவரை விட மேன்மையான ஒருவர் இருக்கின்றார் என்பதை உணர்த்தி எங்களிடத்தில் இருந்து வந்த அகந்தையை ஒழித்த பரம்பொருளே, தாங்கள் யார் என்று எங்களுக்கு காட்சி அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று இருவரும் துதித்தனர். பின்பு பிரபஞ்சத்தின் ஜோதிலிங்கமானவர் சிவபெருமானாக காட்சியளித்தார். சிவபெருமானை காண இயலாத வகையில் ஒளியானது பிரகாசித்தது. மீண்டும் இருவரும் சிவபெருமானை வணங்க ஒளியின் பிரகாசம் குறைந்து அவர்களுக்கு பரிபூரணமாக சிவபெருமான் காட்சியளித்தார். அவர்கள் இருவரும் சிவனை வணங்கி நின்றனர். அப்பொழுது சிவபெருமான், என்னுடைய வலது பக்கத்திலிருந்து பிரம்மதேவரும் இடது புறத்திலிருந்து விஷ்ணுவாகிய திருமாலும் தோன்றினீர்கள். உங்கள் இருவரையும் படைத்து காத்து அழிப்பவன் நானே. அண்ட சராசரங்களும் என்னுள் ஐக்கியமாகும். சிவபெருமான் திருமாலை காக்கும் தெய்வமாகவும் பிரம்மாவை படைக்கும் தெய்வமாகவும் இருக்க அருள் புரிந்தார்.
மேலும் திருமால் சிவபெருமானிடம் பிரபஞ்ச உபதேசம் செய்தருள வேண்டும் என வணங்கி நின்றார். சிவபெருமானும் அவரின் வேண்டுதலை ஏற்று உபதேசம் செய்தார். சிவபெருமான் அருளிய உபதேசங்களில் இருந்து திருமால் மந்திரத்தையும் அதை கடைபிடிக்கும் முறைகள் யாவையும் உணர்ந்தார். பின் திருமால் தான் கற்ற உபதேசத்தை பிரம்மதேவருக்கு சிவன் அருளிய முறையில் உபதேசம் செய்தார். திருமால் உபதேசிக்கும் பொழுது சிவபெருமான் அங்கு காட்சியளித்தார். பிரம்மதேவர் சிவபெருமானிடம் சிருஷ்டியில் வாழும் உயிர்கள் அறவழியில் நடந்து மோட்சம் அடையும் வழியையும் போதிக்குமாறு வேண்டியருளினார். சிவபெருமானும் அவரின் வேண்டுகோளை ஏற்று அருள் பாவித்தார். அனைவருக்கும் நன்றி. இதன் தொடர்ச்சியாக அடுத்த பதிவில் கேட்கலாம்.